அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னா என்ன, அதோட ஃபங்க்ஷன் என்ன, அதை எப்படி நம்ம ஆக்சஸ் பண்ணி நம்மளுடைய லைஃப்பில் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். மைண்ட் வந்து ஒரு 3 ஸ்டேஜ் இருக்குது. கான்ஷியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் மைண்ட், அப்புறம் உள்ளது வந்து சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட். கான்ஷியஸ் மைண்ட்னா இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய கவனம் முழுவதும் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களே லயிச்சு நீங்கள் கேட்டுருந்தீங்கன்னா அது ஒரு கான்ஷியஸ்னஸ், அது வந்து ஒரு டைமென்ஷன் மாதிரி வச்சுக்கலாம். சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னா நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன் இது ரிலேட்டடாக. எப்படி சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்குது, அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி நம்மளுடைய ரியல் லைஃப்பில் வந்து கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்கான ப்ராக்டிஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே இந்த சேனலில் இருக்கும். அதுக்கப்புறம் சூப்பர் கான்ஷியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்குது. சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட்னா சப்கான்ஷியஸ் மைண்டோட ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி கூட வச்சுக்கலாம். சப்கான்ஷியஸ் மைண்டை ரீச் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்றதுக்கே நம்ம போக முடியும். ஸோ இந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்டை வந்து சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்களோட மொபைல் எடுத்துக்கோங்களேன். உங்கள் மொபைல்லேருந்து நம்ம டவருக்கு வந்து சிக்னல் அனுப்புகிறோம்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான். உங்களுடைய சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து தான் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து நீங்கள் அனுப்ப முடியும். சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் தான் அதுக்கான ஆன்சரையும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ சப்கான்ஷியஸ் மைண்டோட ஒரு எக்ஸ்டென்ஷன், அதை நீங்கள் ரீச் ஆகும்போது சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டுக்கு போவீங்க. ஸோ அந்த ஸ்டேட்டில் போகும்போது டெலிபதி மாதிரியான விஷயங்களை பிரபஞ்சத்துக்கு அனுப்புறது, இல்லைனா உங்களுடைய ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃப்யூச்சர், நீங்கள் ஏன் வந்திருக்கிறீங்க அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, பிரபஞ்ச சக்தியோட கனெக்டிவிட்டி ஏற்படுத்திக்கிறது, கடவுள்னா என்ன அப்படின்றத சொல்கிறது, குறி சொல்கிறது, சாமி ஆடுறது, ஸோ இது எல்லாமே அதுதான். ஆனால் அந்த குறி சொல்கிறது, சாமி ஆடுறதுல வந்து நிறைய ஏமாத்து வேலைகள் இருக்குது, அது வேறு விஷயம். சிலருக்கு வந்து இந்த வாக்கு பலிதம்னு சொல்லுவாங்கள்ல, சொன்ன விஷயங்கள் வந்து அப்படியே நடக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட சிலருக்கு வந்து அந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து தோன்றதுனால சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் எங்கேயோ இருக்காங்க, அவங்களோட ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்திக்கணும், அவங்களோட பேசணும். இல்லை இப்போ ஒருத்தர் எங்கேயோ இருக்காங்க லாங்கில், அவங்களோட ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய சூப்பர் கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு தான் நீங்கள் வந்து அந்த சிக்னல்ஸ் வந்து நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா அவங்களுடைய மைண்டுக்கு வந்து ரீச் ஆகும். அதில் வந்து அவங்களும் அதே மாதிரி அவங்களுடைய சூப்பர் கான்ஷியஸ் மைண்டும் இந்த பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆகிருக்கும். பை எனி சான்ஸ் அவங்களும் meditation பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக உங்களுடைய அந்த மனதில் தோணக்கூடிய விஷயங்களை வந்து அவங்களுக்கு வந்து அனுப்ப முடியும். ஸோ இந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்டை ரீச் பண்ணுறதுக்கு வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய பாடி, மைண்ட் எல்லாமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கணும். அந்த பொசிஷன்லேருந்து நீங்கள் meditation பண்ணும்போது தியானத்தில் இருப்பீங்க, அப்புறம் ஆழ்நிலை தியானத்துக்கு போவீங்க. அதுக்கப்புறம் பண்ணக்கூடிய அந்த தியானம்ன்றது வந்து உங்களுக்கு அந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்றதுக்கு வந்து கொண்டு போகும். அதே மாதிரி சகஸ்கரா சக்கரத்தில் பண்ணக்கூடிய அந்த தவம், அதுவும் வந்து உங்களுக்கு வந்து அந்த கனெக்டிவிட்டி வந்து கொடுக்கும். பிரபஞ்ச சக்தியோட இல்லை இறை சக்தியோட நீங்கள் வந்து ஒரு கனெக்டிவிட்டி வந்து ஏற்படுத்திக்க முடியும். ஸோ அந்த meditation நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்றது வந்து உங்களுடைய மனதில் வந்து உணரலாம். சூப்பர் கான்ஷியஸ் மைண்டில் வந்து உங்களுடைய மொத்த லைஃப் ட்ராக்குமே இருக்கும். நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க அப்படின்ற எல்லா விஷயமே ஒரு தெளிவு இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணும்போது தான் தன்னிலை உணர்தல்னு சொல்லுவாங்களே, நம்ம என்ன பர்பஸ்க்காக இந்த பூமிக்கு வந்திருக்கோம், நம்ம பூமியிலேருந்து வாழ்ந்து என்ன பண்ணிட்டு இங்கேருந்து போக போகிறோம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த மனநிலையில், அந்த தியான நிலையில் இருக்கும்போது தான் உங்கள் மனதில் வந்து உணர்த்தப்படும். அதே மாதிரி உங்களுக்கு தெரியாத நிறைய பிரபஞ்சம் பற்றின சீக்ரெட்ஸ் எல்லாமே அந்த மனநிலையில் இருக்கும்போது நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆன்சர் வந்து உள்ளே கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்றது. சப்கான்ஷியஸ் மைண்டோட ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு மிக்ஸ்டு தான். சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட்லேயே வந்து உங்களுக்கு கான்ஷியஸ்னஸும் இருக்கும், சப்கான்ஷியஸ்னஸும் இருக்கும், சூப்பர் கான்ஷியஸ்னஸும் இருக்கும். ஸோ ஆழ்நிலை தியானத்தில் உள்ளே போக போக உங்கள் மைண்ட் செயல்படக்கூடிய அந்த நிலை தான் சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்றது. இது யாரோ ஒருத்தர் 2-3 தடவை ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக போடப்பட்ட ஒரு வீடியோ. இந்த பயிற்சிகள் தேவைப்படுறவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். ஒன்று சகசரா சக்கரத்தில் meditation பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஹீலிங் மியூசிக்கில் வந்து ரொம்ப டீப்பராக இன்னராக போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்டோட அந்த மைண்ட் ஸ்டேட்டுக்கு வந்து போவீங்க. ஸோ அதெல்லாம் பண்ணும்போது உங்களுடைய பாடி மைண்ட் எல்லாமே ரிலாக்ஸாக இருக்கணும். ரொம்ப நேரம் கூட ஆகலாம், ஒரு 40-45 மினிட்ஸ் கூட அந்த மியூசிக் கேட்குற மாதிரி இருக்கும். டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வேறு யாரும் வந்து தொந்தரவு பண்ணாத வகையில் தனியாக உட்காந்து கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் உங்களுடைய மைண்ட் மொத்தமாக ஒரு அமைதியான ஒரு நிலையில் இருக்கும். ஸோ அதுதான் வந்து ஆரம்பமான நிலை. அமைதியான நிலையிலே வந்து தொடர்ந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்டில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ண முடியும். ஸோ இந்த முறைகள் தேவைப்படுறவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி.